இன்னைக்கு நான்கு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் இருக்கும், ஃபோர் ட்ரில்லியன் டாலர். உலகத்தினுடைய மொத்த பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருக்கோம், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். உலகத்தினுடைய மொத்த பொருளாதாரத்தில் மூன்றரை சதவீதம் தாங்க இந்தியா. அமெரிக்கா முப்பத்தி நான்கு ட்ரில்லியன்ல இருக்கான், china பதினேழரை ட்ரில்லியன்ல இருக்கான். நம்ம நான்கு ட்ரில்லியன், மூன்று புள்ளி ஒன்பது ட்ரில்லியன். இன்னைக்கு நம்முடைய பிரதமர் சொல்றாங்க, நீங்க அன்ப ஐம்பத்தி அஞ்சு ட்ரில்லியன் வரணும். எப்பங்க? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது, சுதந்திரம் கிடைத்த நூறு ஆண்டுகள் முடிந்திருக்கும் பொழுது ஐம்பத்தி அஞ்சு ட்ரில்லியன் நாம் வர வேண்டும் என்றால் இன்னைக்கு நாம எவ்வளவு இருக்கிறோமோ இதை விட பதிமூன்று மடங்கு வளர்ந்திருக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, எழுபத்தஞ்சு வருஷமா எவ்வளவு வளர்ந்தோமோ அடுத்த இருபத்தி மூன்று வருஷத்துல பதிமூன்று மடங்கு வளரும். இதுவரை உலகத்துல எந்த நாடும் செய்தது கிடையாது, யாரும் செஞ்சது இல்லை. அப்ப ஒரு வருடத்திற்கும் இன்னொரு வருடத்திற்கும் பாத்தீங்கன்னா compounded annual growth rate C A G R பதினான்கு சதவீதம் வளர்ந்தா மட்டும்தான் பதிமூன்று மடங்கு நாம் இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல வளரும். உலகத்துல பெரிய வளர்ச்சி china, இருபது ஆண்டுகள் எட்டரை சதவீதம் தொடர்ந்து வளர்ந்தாங்க. Twenty years they grew eight point five percent average. நாம இன்னைக்கு thirteen percent twenty three years grow ஆகணும். யோசிச்சு பாருங்க, உலகத்துல யாருமே செய்யாததை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் விரும்புகின்றார். அப்பதான் வளர்ந்த பாரதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். இப்போ ஒரு மாணவ செல்வன் சொல்லலாம், அண்ணே பரவாயில்ல, இந்த நாடு மூவாயிரம் வருஷமா இருந்திருக்குது, நான்காயிரம் வருஷம், அஞ்சாயிரம் வருஷமா இருந்திருக்கு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவங்க சொல்றாங்க, ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தமிழ் நிலப்பரப்புல iron age, iron age, iron அதை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தமிழ் நிலப்பரப்புல இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நாங்க ஆய்வு பண்ணியிருக்கோம், அதை நாங்க சொல்றோங்கிறாங்க. ஸோ எந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு ஒருத்தர் ஆர்கியூ பண்ணலாம், இருபத்தி மூணு வருஷத்துல ஏன் நம்ம வேகமா வளரணும், நம்ம மெதுவா வளர்ந்துட்டு போலாமே அப்படின்னு. அதனால் மாணவ செல்வங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை போலத்தான் நாட்டினுடைய வளர்ச்சி. என்னை என்னை கேட்டீங்கன்னா நான் நாற்பது கிலோ வெயிட் தூக்குவேன். பக்தவச்சலம் ஐயா முப்பது கிலோ வெயிட் தூக்குவார். அவர் நாற்பது கிலோ தூக்கலாம், வயதின் காரணமாக அவர் முப்பது கிலோ தூக்குவார். ஒரு மனிதனுக்கு வாலிபம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான் வரும். அதன் பிறகு அந்த வாலிபத்தை தாண்டி வய வயோதிகம் நோக்கி போயிடும். இன்னைக்கு இந்தியாவிற்கு டெமோகிராபிக் டிவிடெண்ட் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். எத்தனை சதவீத மக்கள் பதினெட்டு வயசு கீழே, எத்தனை சதவீத மக்கள் அறுபது வயசுக்கு மேல? கணக்கு என்ன சொல்றாங்க, பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்களோ அந்த மக்கள் தொகை தான் உழைக்கக்கூடிய மக்கள். ஏன்னா அவங்க பதினெட்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களை பார்த்துக்கணும், அறுபது வயசுக்கு மேல இருக்கிற பெரியவங்களை பார்த்து அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும், இவங்களை கேர் பண்ணணும், கேர் டேக்கிங் பண்ணணும். இதை டெமோகிராபிக் டிவிடெண்ட் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். இந்தியாவினுடைய டெமோகிராபிக் டிவிடெண்ட் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல முடிய போகிறது. இது ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி நான்கில் ஆரம்பிச்சிச்சு. Two thousand four to two thousand forty five, நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் இந்த நாடு இளமையாக இருக்கும்.